இங்கு வர வந்திருக்கிற செவிப்புல சவால் உடையோர்களே மற்றும் அந்த நிறுவனங்களினுடைய வழி வழி மாவட்டங்களிலிருந்தும் வந்து கொண்டிருந்து பங்கு பெற்றிருக்கின்ற அனைத்து உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். உண்மையில் இந்த செவிப்புல சவால் உடையோரின் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் அவர்களுக்கு இந்த சைகை மொழியினுடைய உரிமை தொடர்பாக அதை அதிகாரத்தை பெறுவதற்கும் மற்றும் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்குமாகத்தான் இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த தர்மம் நிறுவனத்துடைய இந்த நிலை ஏற்பாட்டிலே நடைபெற்று கொண்ட இந்த நிகழ்வுக்கு இலங்கையினுடைய பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்திருக்கின்ற செவிப்புலனற்றோர் நிறுவனங்களுடைய உறுப்பினர்கள் எல்லோருக்கும் எனது இங்கு கலந்து கொண்டதற்காக உங்கள் அனைவருக்கும் எனது பாராட்டுதலை நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் உங்களுடைய உரிமை நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதிலே மிகவும் அக்கறையாக இருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்வாதாரம் மற்றும் செயற்பாடுகளுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்பதிலே நீங்கள் அக்கறையாக இங்கு வந்து கலந்து கொண்டிருக்கிறீர்கள். அதுவும் ஒரு பல மாவட்டங்களிலிருந்து ஒரு நீண்ட தூரம் பயணத்தை இங்கு வந்திருப்பது உண்மையிலே நீங்கள் இதில் இருக்கிற அக்கறையையும் இதில் ஏற்படுகின்ற உங்களுக்கு இருக்கிற ஒரு ஒரு விருப்பத்தையும் தான் இது காட்டுகிறது. அந்த வகையிலே உங்களுக்கு உங்களுக்குடைய அந்த நீங்கள் எனக்கு இந்த மாதிரியும் தந்திருக்கிறீர்கள். அது மீதாக ஜனாதிபதி அவர்களுடன் கையளிப்பதற்காக அதை நான் அவர்களுக்கும் அனுப்பி வைப்பேன் என்பதையும், மற்றது இந்த நிகழ்விலே உங்கள் நீங்கள் பல காட்சிப்படுத்தலை காட்டு காட்சிப்படுத்தி இருக்கிறீர்கள். அதில் உங்களுடைய முக்கியமாக உங்களுக்கு அந்த முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்றது உண்டு. மற்றது உங்களோட தொழில் வாய்ப்புகளில் அது கூட அவர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட வேண்டும் என்றதையும் நீங்கள் மிக முக்கியமாக அதில் காட்டியிருக்கிறீர்கள். உண்மையிலே எங்களுடைய மா நாட்டிலே உண்மையிலே மாற்றுத்திறனாளிகள் என்பவர்கள் வந்து தாங்கள் வந்து ஒரு